இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் செகண்ட் சாப்டர் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பன்னிரெண்டு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எக்ஸ் மற்றும் ஒய் விகிதமுறு எண்களா அல்லது விகிதமுறா எண்களா என காட்டுக. இப்போ நமக்கு நாலு சப்டிவிஷன் நாலு கொஷின் கொடுத்துட்டாங்க. எக்ஸு ஒய்ன்னு நமக்கு ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது விகிதமுறு எண்ணா இல்லை விகிதமுறா எண்ணா அப்படின்றத நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் நமக்கு ஏபின்ற ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே எக்ஸு ஒய் விகிதமுறு எண்ணா இல்லை விகிதமுறா எண்ணா அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட் எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு X equal A plus B கொடுத்துருக்காங்களா? அப்போங்க ஏ ஏ என்னது? ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு ப்ளஸ் பி என்ன? ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. இங்கே ப்ளஸ் டேர்ம் வரும்போது நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். மைனஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக ப்ராக்கெட்டில் தான் போடணும். இதுக்காகனா ப்ளஸ்ஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது plus into minus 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 plus ஆயிரும். இது ப்ளஸ்ன்னும் போது சேம் என்ன இருக்கோ அது அப்படி தான் வரும். சரிங்களா? இப்போ ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல் ஆயிருமா? அப்போ ரெண்டு ரெண்டும் நாலு. இப்போ நமக்கு விகிதமுறு என்ன பி பை கியூ ஃபார்மில் இருக்கணும். இப்போ கீழே இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். அப்போ இங்கே எக்ஸ் என்பது விகிதமுறு எண். சரிங்களா? ஏன் நமக்கு முழு வர்க்கம், இப்போ விகிதமுறு எண் ஆகும். இல்லை எக்ஸ் ஈக்குவல் நாலு என்பது விகிதமுறு எண் ஆகும். எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து ஒய் கண்டுபிடிக்கலாமா? ஒய் என்ன? ஏ மைனஸ் பி. ஏ என்னது? ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் பி ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ரெண்டு ப்ளஸ்ஸு ரூட் மூணு அப்படியே வந்துடும். மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது plus into minus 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 plus ஆயிரும். இப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரூட் மூணு. இப்போ ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல் ஆகிடுமா? இங்கே ஒரு ரூட் மூணு இருக்குது, இங்கேயும் ஒரு ரூட் மூணு இருக்குது. எதுவுமே எல்லாம் ஒன்று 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 ரெண்டு கூட்டும் போது இப்போ ரெண்டு ரூட் மூணு. இப்போ ஒயின் மதிப்பு என்ன? ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு. ரெண்டுன்றது பிரச்சனை கிடையாது. ரூட் மூணு இது வந்து நமக்கு முழு வர்க்கம் கிடையாது. சரிங்களா? நம்பர்ஸ் மட்டும்தான் வரணும். நமக்கு ரூ ரூட் ஃபார்ம் வரும்போது நமக்கு இது விகிதமுறா என்ன வரும்? இப்போ ஒய் என்பது விகிதமுறா எண். சரிங்களா? இல்லை ஒய் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு என்பது விகிதமுறா எண். எப்படி வேணுனாலும் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஏ ஈக்குவல் ரூட் ரெண்டு ப்ளஸ் ஏழு கமா பி ஈக்குவல் ரூட் ரெண்டு மைனஸ் ஏழு. சேம் அதே படி போகிற போகிறோம். ஃபஸ்ட் என்ன? எக்ஸு அதே ப்ரொசீஜர் தான். First A plus B equal A என்ன ரூட் ரெண்டு ப்ளஸ் ஏழு ப்ளஸ்ஸு பி என்ன ரூட் ரெண்டு மைனஸ் ஏழு. இப்போ ப்ளஸ் ஏழு மைனஸ் ஏழு கேன்சல் ஆகிடும். அப்போது இங்கே ஒன்று இங்கே ஒன்று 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 ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. இப்போ எக்ஸின் மதிப்பு ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. அப்போ ரெண்டுன்றது நமக்கு வந்து முழு வர்க்கம், ரூட் ரெண்டு முழு வர்க்கம் கிடையாது. அப்போ இந்த இடத்துல எக்ஸ் என்பது விகிதமுறா எண். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒய் ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி. அப்போது ஏயின் மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு ப்ளஸ் ஏழு மைனஸ் மைனஸ் ஆகும். அதே ப்ளஸ் ஆக்கும்போது டேரெக்டாக அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ பி ரூட் டூ மைனஸ் ஏழு. அப்போ ரூட் ரெண்டு அப்படியே வரும், ப்ளஸ் ஏழு plus into minus minus root ரெண்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் ஏழு. இப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த டைம் கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு. அப்போது பதினாலுன்றது விகிதமுறு எண். கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போது ஒய் என்பது விகிதமுறு எண். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பி என்ன ரூட் த்ரீ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சேம் இதுக்கும் எக்ஸின் மதிப்பு ஒய்யின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸு எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? A into B. இப்போ ஏயின் மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ரூட் ஆஃப் மூணு. சரிங்களா? இப்போ ரெண்டு பெருக்கல் இப்போ ரூட்டில் இருக்குது, இங்கே ஒரு ரூட் இங்கே ஒரு ரூட். அப்போது ரெண்டுத்தையும் பெருக்கல் இருக்கா? இப்போ ஒரே ரூட்டில் பெருக்கல் எழுதிக்கலாம். எழுபத்தி அஞ்சு இன்ட்டு மூணு ஈக்குவல் ரூட் ஆஃப் ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒன்று, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்போ ரூட் ஆஃப் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட் போடணும். ரூட் போடலாமா? அஞ்சால் போடலாம். இருபத்தி ரெண்டில் எத்தனை அஞ்சு இருக்குது? நாலு இருக்குது. இப்போ நான் அஞ்சு இருபது, மீதி ரெண்டு மீறு தான் அங்கே ஆட் பண்ணலாம். அப்போ இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? அஞ்சு இருக்குது. திரும்ப அஞ்சால் போடலாமா? நாற்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்பது இருக்குது. திரும்ப மூணால் போடலாம். ஒன்பதில் எத்தனை மூணு இருக்குது? மூணு இருக்குது. திரும்ப மூணால் போடலாம். மூணில் எத்தனை மூணு இருக்குது? ஒன்று இருக்குது. ரூட் ஆஃப் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. இப்போ ரூட்லேருந்து கவனம் பாருங்கள், ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு வெளியே எடுத்துருவோம். ரெண்டு மூணு இருக்கா? ரெண்டு மூணுலேருந்து ஒரு மூணு வெளியே எடுத்துடலாம். இப்போ அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. இப்படி போட்டாலும் சரி, இல்லை இரநூத்தி இருபத்தி அஞ்சு பதினஞ்சால் ரூட் போடலாம். இப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு பதினஞ்சு. பதினஞ்சில் இரநூத்தி இருபத்தஞ்சி எத்தனை இருக்குன்னா பதினஞ்சு இருக்குது. திரும்ப பதினஞ்சு, ஒரு பதினஞ்சு பதினஞ்சு. சரிங்களா? அப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். பதினஞ்சு கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். இப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸ் என்பது இல்லை எக்ஸ் ஈக்குவல் பதினஞ்சு என்பது அப்படி வேணும்னாலும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். விகிதமுறு எண். சரிங்களா? அப்போ நமக்கு ரூட் கிடை கிடையாது, முழு எண் மட்டும்தான் நமக்கு வந்திருக்கு. அப்போது இது விகிதமுறு எண். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ஒய். ஒய் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பை பி. இது ஏ என்ன? Root of seventy five divide by B என்ன? ரூட் த்ரீ. சரிங்களா? இப்போது நமக்கு ரூட்டில் கொடுத்துருக்காங்களா? இப்போ மேலே ஒரு ரூட் இருக்குது, கீழே ஒரு ரூட் இருக்குது. இது காமனாக ஒன்று எடுத்துக்கலாமா? ஹோல் ரூட்டா? இப்போ whole root of seventy five divide by three cancel பண்ணலாமா? இப்போ உங்கள் மூணு மேலே எழுபத்தஞ்சு இருக்குது. இப்போ ஒரு மூணு மூணு, ஏழு எத்தனை மூணு இருக்குது? ரெண்டு இருக்குது, மீதி ஒன்று. அப்போ பதினஞ்சு. பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? அஞ்சு இருக்குது. இப்போ என்ன வரும்? இருபத்தஞ்சு பை ஒன்று. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போ என்னாகும்? ரூட் ஆஃப் இருபத்தஞ்சி மட்டும் வரும். இருபத்தஞ்சி ரூட் போட்டால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. இப்போ ரூட் ஆஃப் அஞ்சு இன்ட்டு அஞ்சு வெளியே எடுத்தால் ஒரு அஞ்சு மட்டும் வரும். இப்போ ஒயின் மதிப்பு அஞ்சு, கீழே மேல்னா ஒன்று. இப்போ இந்த இடத்துல ஒய் என்பதும் பார்த்திங்கன்னா விகிதமுறு எண் தான். இல்லை ஒய் ஈக்குவல் அஞ்சுன்னு எடுத்து எழுதிட்டும் விகிதமுறு எண் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? உங்கள் விருப்பம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஃபோர்த் சப்டிவிஷன். ஏவோட மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் பதினெட்டு. பியோட மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் மூணு. ஃபஸ்ட்டு எக்ஸு, எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க ஏ இன்ட்டு பி. இப்போ ஏயின் மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் பதினெட்டு இன்ட்டு பியின் மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் மூணு. சரிங்களா? ஈக்குவல் இப்போது பதினெட்டு இன்ட்டு ரூட் மூணு இருக்கா? ரெண்டுமே ரூட்டில் இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. அப்போ பிரிக்கலாமா? என்ன வரும்? பதினெட்டு இன்ட்டு மூணுன்ட்டு வரும். பதினெட்டையும் மூணையும் பெருக்கும் போது இப்போ ரூட் ஆஃப் எட்டு மூணு இருபத்தி நாலா, இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு, ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டும் அஞ்சு, இப்போ ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலுக்கு ரூட் போட முடியுமான்னா முடியாது. இப்போ எக்ஸின் மதிப்பு ரூட் ஐம்பத்தி நாலு. ரூட் போட்டாலுமே நமக்கு திரும்பவும் மதிப்பு ரூ ஒரு மதிப்பு நமக்கு ரூட்டில் வர மாதிரி தான் வரும். இப்போ டேரெக்டாகவே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் என்பது இல்லை எக்ஸ் ஈக்குவல் ரூட் ஐம்பத்தி நாலு என்பது விகிதமுறா எண். சரிங்களா? ரூட் வந்ததுனாவே அது நமக்கு விகிதமுறா எண், முழு வர்க்கத்தில் சேராது. அடுத்து ஒய் பாருங்கள். ஒய் என்ன? A divide by B equal ஏயின் மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் பதினெட்டு டிவைட் பை பியின் மதிப்பு என்ன? ரூட் ஆஃப் மூணு. இப்போது ஹோல் ரூட்டை போட்டுக்கலாமா? மேலே ஒரு ரூட் இருக்குது, கீழே ஒரு ரூட் இருக்குது. இப்போ ஒன்றா போடும்போது ஹோல் ரூட் பதினெட்டு டிவைட் பை மூணு கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ என்ன வரும்? ஆறு பை ஒன்று வருமா? கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டலனாலும் ஒன்று தான். இப்போ நமக்கு ரூட் ஆஃப் ஆறு மட்டும் வரும். இங்கே ஆறுன்றது விகிதமுறு என்ன பார்த்தா கிடையாது. ஏன்னா நமக்கு ஆறு வந்திருக்கு. ரூட் போட்டாலுமே நமக்கு சேம் ரூ அதே ரெண்டு. இப்போ ஆறுக்கு ரெண்டில் ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு. ஒரு மூணு, ரெண்டு மூணு வராது. அப்போ ஒய் என்பது விகிதமுறா எண். ஃபைனலாக எடுத்து கீழே எழுதிக்கோங்க.